Hello friends, welcome back Tamil Arivom channel. நண்பர்களே, எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான ஒரு ஆன்மீக பரிகாரத்தை தான் இப்போ நாம் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். அதாவது இன்றைய நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், டிசம்பருடைய 21ஆம் தேதி. அதே போல் தமிழ் மாதம் சோபக்கிரத ஆண்டு 9வது மாதமான மார்கழி மாதத்துடைய 5ஆம் நாள். அதே போல் இன்று கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், வியாழக்கிழமை. இன்றைய நாள் வந்திருக்கக்கூடிய இந்த வியாழக்கிழமை சாதாரணமாக வரக்கூடிய வியாழக்கிழமை கிடையாது. மிகவும் சக்தி வாய்ந்து ஒரு மோட்சம் தரக்கூடிய வியாழக்கிழமை என்று சொல்லலாம். அப்படி என்ன இன்றைய வியாழக்கிழமை ரொம்ப ஸ்பெஷல்னு கேட்குறீங்களா? இன்றைய வியாழக்கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நவமியானது வருது. நிறைய பேர் அஷ்டமி நவமி அப்படின்னாவே ஆபத்தான நாள்னு நினைக்கிறோம். ஆனால் உண்மையாலுமே அஷ்டமி நவமி ரொம்ப தெய்வ வழிபாடு செய்யறதுக்கு உகந்த நாளாக வருது. ஸோ அதனால் இன்றைய நாள் வந்திருக்கக்கூடிய இந்த நவமியை மிஸ் பண்ணிடக்கூடாது அப்படிங்கிறதுனால இன்றைய நவமியில் செய்ய வேண்டிய பரிகாரத்தை தான் நாம் இப்போ இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஸோ நவமியான இன்றைய நாள் தனுசு ராசிக்காரங்களுக்கு ரொம்ப உகந்த நாள். ஏன்னா தனுசு ராசிக்காரங்களுக்கும் நவமிக்கும் நிறைய விதமான தொடர்புகள் ஜோதிட ரீதியாக இருக்குது. அதனால் இன்றைய நாள் நான் சொல்லக்கூடிய இந்த பரிகாரத்தை தனுசு ராசிக்காரங்க செய்தீங்கன்னா உடனடியாக உங்களுக்கு தேவையான இந்த விஷயமானது கிடைக்கும். ஸோ நவமிங்கிறது பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த மாதிரி ஒரு புனிதமான நாள். ஸோ நவமியில தான் ஸ்ரீராமர் அவதரித்ததாக ஒரு புராண கதையும் இருக்குது. ஸோ நவமியில் ராமர் அவதரித்து அவர் வனவாசம் சென்றதுனால தான் நவமி ஒரு கெட்ட நாள் அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் நினைக்கிறோம். ஆனால் உண்மையாலுமே அந்த மாதிரிலாம் கிடையாதுங்க. நவமி ரொம்ப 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 நல்ல நாளுங்க. ஸோ நவமி இந்த மாதிரியான நாள் அன்னைக்கு நாம் பண்ணக்கூடிய சின்ன பரிகார வேண்டுதல்களுக்கும் அதிகப்படியான பலன் கிடைக்கும். அதுவும் ஒவ்வொரு டைமும் அந்த கிழமையில வரக்கூடிய நவமி பொறுத்து பலன் நமக்கு மாறுபடும். அந்த மாதிரி இன்றைய நாள் வியாழக்கிழமை வந்திருக்கக்கூடிய நவமி. இந்த வியாழக்கிழமை நவமியில குரு பகவானை வழிபாடு செய்தீங்கன்னா திருமண தடை இருக்கிறவங்களுக்கு திருமண தடை அகலும். அதே சமயம் குழந்தை பாக்கியம் இல்லாமல் இருக்கிறவங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். ஸோ குழந்தை பாக்கியம் கிடைக்கிறதுக்கும் திருமண தடை அகல்வதற்கும் இன்றைய நாள் நாம் என்ன வழிபாடு பண்ணும் அப்படிங்கிறது தான் தனுசு ராசிக்காரங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். ஸோ தனுசு ராசிக்காரங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். என்ன பண்ணும் அப்படிங்கிறது தெரிஞ்சு அதை அப்படியே இன்று இரவுக்குள்ளே வந்து செய்திடுங்க. அதாவது குரு பகவானுக்கு உகந்த நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இன்றைய வியாழக்கிழமை. வியாழக்கிழமையில நவமியும் சேர்ந்து வந்திருக்கிறது. குரு பகவானை நினைத்து மேற்கொள்ளக்கூடிய விரதம் வந்து ரொம்ப சிறப்பானதாக இன்றைய நாள் அமையும். இது குருவார நவமி விரதம் என்று கூட அழைக்கப்படும். இந்த விரதம் இருக்கக்கூடிய இன்றைய நாள் அனைவருமே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மஞ்சள் ஆடை அணிந்து தான் இன்றைய நாள் குருவை வழிபாடு செய்யணும். மற்ற கிரகதோஷங்கள் ஏற்படக்கூடிய துன்பங்கள் நீங்கிறதுக்கும் இன்றைய நாள் குருவை வழிபாடு செய்தாலே போதுமானது. மெயினாக திருமண தடை இருக்கிறவங்களுக்கு திருமண தடையானது அகலும். அதே சமயம் குழந்தை பாக்கியம் இல்லாமல் இருக்கிறவங்களுக்கு குழந்தை பாக்கியமானது உடனடியாக கிடைக்கும். ஸோ இந்த ரெண்டு பலனும் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இன்றைய நாள் வந்து மெயினாக கிடைத்திடும். அதே போல் உயர் பதவி வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு உயர் பதவி இன்றைய நாள் வந்து கிடைக்கும். அதுக்கும் இன்றைய நாள் இந்த வழிபாடே வந்து போதுமானது. அதே போல் செல்வ செழிப்பு மேலோங்கி செல்வ செழிப்போடு வாழ்வதற்கு வழி நமக்கு கிடைக்கும்.
சுகவாழ்வு வாழ்ந்து மன நிம்மதி அடைவதற்கும் இந்த ஒரு வழிபாடு நமக்கு உதவியாக இருக்கும். அறிவு நமக்கு விருத்தி அடையும். வியாழன் என்று இருக்கக்கூடிய இந்த ஒரு குரு பகவானை இன்றைய நாள் குங்குமம், மஞ்சள், சந்தனம் இந்த மாதிரியெல்லாம் நாம் வைத்து வழிபாடு செய்யும்போது நமக்கு அதில் அபரிவிதமான பலன் கிடைக்கும். அது என்ன இன்றைய வியாழக்கிழமை குங்குமம், மஞ்சள், சந்தனம்னு கேட்குறீங்களா? இன்றைய நாள் குங்குமம், மஞ்சள், சந்தனம் அல்லது மஞ்சள் காம்பு, சாரி மஞ்சள் அந்த காம்புன்னு சொல்லுவாங்களே அது, அதெல்லாம் இன்றைய நாள் தானம் செய்கிறதன் மூலிமா இப்போ நான் சொன்னது மாதிரி நிறைய பலன் வந்து கிடைக்கும். அதோடு நெற்றியில் மஞ்சள் சந்தனம் வைத்து கொள்வதையும் இன்றைய நாள் வைத்து கொள்ளணும். இதன் காரணமாக ஜாதகத்தில் குரு நமக்கு வலு இல்லாமல் இருந்தால் வலுப்பெற்று சுப பலன்களை தர தொடங்குவார். அதுவும் இன்றைய நாள் நாம் அந்த மாதிரி வைக்கும் போது நமக்கு உடனடியாக அந்த மாதிரியான சுப பலன் கிடைக்கும். அதே போல் திருமண வயதும் வந்து ஒரு சிலருக்கு திருமணம் முடிக்காமல் தாமதப்பட்டுருக்கோம். ஸோ வாழ்க்கை துணை அமையவில்லையே, வயதாகி கொண்டு போகின்றதே, வரன் எதுவும் பொருத்தமானதாக வரவில்லையே என்று கவலைப்படுவங்க நிறைய பேர் நாம் இருப்போம். அப்படி இருக்கிறவங்க இன்றைய நாள் குரு பகவானுக்கு விரதம் இருந்து வாழைக்கு நீர் ஊற்றுவோம். அதாவது வாழை மரம் இருக்குல்ல, அந்த வாழை மரத்துக்கு நீர் ஊற்றுவோம். இதனால் திருமண தடைகளானது நீங்கும். ஸோ கண்டிப்பாக இன்றைய நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த ரெண்டு விஷயங்களை மஸ்ட்டாக ஃபாலோ பண்ணுங்கள். ஒன்று என்னென்னா மஞ்சள், குங்குமம், சந்தனம் இதெல்லாம் வந்து கோவிலில் இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு குரு பகவானுக்கு தானம் கொடுக்கணும். இன்னொன்று நம்ம மஞ்சள், குங்குமம், அதுக்கப்புறம் மஞ்சள், சந்தனம் இது ரெண்டையும் குழப்பி நெற்றியில் திருநீராக வைத்துக்கணும். இன்னொன்று வாழை மரத்துக்கு நீர் ஃபுல்லாக வந்து ஊற்றணும், ஒரு குடம் நிறையா. ஸோ இந்த மூணு விஷயங்களை இன்றைய நாள் நாம் ஃபாலோ பண்ணும்போது திருமண தடைகள்லாம் இருந்ததுன்னா நமக்கு திருமண தடைகள் பார்த்திங்கன்னு வச்சுக்கோங்களேன் உடனடியாக நீங்கும். அதனால் மஸ்ட்டாக இந்த விஷயங்களை இன்றைய நாள் ஃபாலோ பண்ணுங்கள். அதே போல் திருமண மாணவர்கள் வந்து இந்த விரதத்தை கடைபிடிக்கலாமான்னு கேட்டிங்கன்னா தாராளமாக கடைபிடிக்கலாம். உங்களுடைய திருமண வாழ்க்கையில் எந்த பிரச்சனையும் ஏற்படக்கூடாது அப்படின்னு நினச்சி இந்த விரதம் கடைபிடிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் விரைவில் புத்திர பாக்கியம் கிடைக்கணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கனாலும் இந்த ட்ரை பண்ணலாம். பகவான் சத்யநாராயணருடைய கதையை படிக்கிறது, கேட்கிறது இன்றைய நாள் ரொம்ப ரொம்ப விசேஷமானது. இதை இன்றைய நாள் நீங்கள் செய்யும்போது குடும்பத்தில் வாழையடி வாழையாக அது உங்களுக்கு தலைக்கும், அதாவது நல்லது வந்து தலைக்கும். அதனால் இன்றைய நாள் அந்த மாதிரி வந்து பண்ணலாம். அதே போல் இன்றைய நாள் திருமண விரதம் இருக்கிறது தான் ரொம்ப சிறப்பானதாக குறிப்பிடப்படுது. குரு பலம் கூடி வந்தால்தான் திருமணம் முடியும். எனவே குருவிற்கு சிறப்பு தலங்களுக்கு சென்று வழிபாட்டு வரக்கூடிய இன்றைய நாள் நீங்கள் செய்தீங்கன்னா உடனடியாக உங்களுக்கு திருமண தோஷம் நீங்கும். ஸோ குருவால் இன்றைய நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு பிரச்சனை நீங்குவதற்கு நீங்கள் குளிக்கக்கூடிய நீரில் வெறும் ஒரு சிட்டிகை மஞ்சள் சேர்த்து குளிக்கணும். ஆண் பெண் யாராக இருந்தாலும் சரி, ஒரு சிட்டிகை மஞ்சள் சேர்த்து குளிக்கணும். மேலும் குளிக்கக்கூடிய போது ஓம் நமோ பகவத் வாசுதேவாய என்ற இந்த சிறப்பு மந்திரத்தை உச்சரித்து குளிக்கணும். குளித்துவிட்டு குருவுக்கு உகந்த மஞ்சள் நிற ஆடை அணிந்து இப்போ நான் சொன்ன மேற்கொண்ட பரிகாரங்களை நீங்கள் செய்யணும். அப்படி இன்றைய நாள் நீங்கள் செய்யும்போது அதனால் உங்களுக்கு உடனடியாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் தோஷம் தோஷங்கள்லாம் இருந்ததுன்னா தோஷங்கள் வந்து நீங்கள் திருமணமானது கைகூடி வரும். அதே போல் குளிக்கிறதுக்கு முன்பு மஞ்சத்தூள் ஒரே ஒரு குங்குமப்பூ போட்டு குளிக்கலாம். ஒன்று மஞ்சத்தூள் இல்லைனா ஒரே ஒரு குங்குமப்பூ போட்டு குளிக்கலாம். அப்படி குளிக்கிறது நன்மைகள் நடக்கும். ஆண்களுக்கு குங்குமப்பூ மட்டும் போடுங்கள். மஞ்சள் சந்தனம் குங்குமப்பூ சேர்த்து திலகம் வைக்க திருமண கைகூடி வரும். மேலும் இந்த பரிகாரம் நீங்கள் தொடர்ந்து ஒரு 11 நவமியில் செய்து வந்தாலே உங்களுக்கு போதும். ஸோ அந்த மாதிரி செய்து வரக்கூடிய பட்சத்தில் கூடிய விரைவில் திருமண வரம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் அமைந்துடும். திருமணத்திற்கு வரன் பார்க்க வரத்துக்கு முன்னாடியே மஞ்சள் சந்தன நிறத்தில் புதிய துணி போடுங்க. தோசை நீங்கள் திருமணம் வந்து டக்குன்னு கைக்கூடி வரும். இப்போ நீங்கள் திருமணம்லாம் பார்க்க போறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், டக்குன்னு நீங்கள் உங்கள் திருமணம் கைக்கூடி வருவதற்கு அந்த மாதிரிலாம் ட்ரை பண்ணுங்கள். அதே போல் குரு அம்சம் தரக்கூடிய நாட்கள்லாம் என்னென்னங்கிறத நோட் பண்ணி அந்த நாட்களுக்கேற்ப செயல்படுங்க. இந்த மாதிரிலாம் இருந்தீங்கன்னா குருவுடைய அம்ச நாட்கள் உங்களுக்கு இன்னும் நிறையப்படியான பலத்தை வந்து கொடுக்கும். அதே போல் இன்று வியாழக்கிழமை அன்று குபேரருக்கு ஏற்ற பூஜை செய்தாலும் செல்வ வளம் பெருகும். இது மாலை நேரத்தில் செய்ய வேண்டிய ஒரு பரிகாரம். நீங்கள் தரையில் விரிப்பில் சம்மணம் போட்டு அமர்ந்து கொள்ளுங்க. முதல்ல குலதெய்வத்தை மனதார பிரார்த்தனை செய்து கொள்ளுங்க. அதுக்கப்புறம் உங்களுக்கு இருக்கக்கூடிய கஷ்டங்கள் எல்லாம் தீர வேண்டும் என்று பிரார்த்தனை செய்து கொண்டு ஓம் நமோ நமச்சிவாய சர்வ குபேர வஷி வஷி ஓம் என்ற இந்த மந்திரத்தை ஒரு 108 முறை உச்சரிங்க. அதுவும் இன்று மாலையில் உச்சரிங்க. அந்த மாதிரி நீங்கள் பண்ணிங்கன்னா குபேர யோகமானது உங்களை தேடி தானாக வந்துடும். அதே போல் குரு என்று சொல்லக்கூடிய இந்த பகவானுடைய ஆசீர்வாதம் கிடைச்சதுன்னா ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக நாம் இருக்கலாம். அதாவது ரொம்ப சந்தோஷமாக இருக்கலாம். குரு இன்றைய நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் நமக்கு வலுவாக இருக்கிறதுக்கு இன்றைய நாள் யாருக்கும் கடன் கொடுக்கவோ யாரிடமும் கடன் வாங்கவோ கூடாது என்பதும் நினைவில் வைத்து கொள்ளுங்க. இன்று நவமி வேற சேர்ந்து வந்திருக்கு. இதன் காரணமாக ஜாதகத்தில் குரு பலவீனமாகி பொருளாதார சிக்கல்களை எதிர்கொள்வதற்கு தந்துடுவார். அதனால இன்றைய நாள் அந்த மாதிரியான தவறுகளை தயவு செய்து செய்யாதீங்க. அதே போல தானம் இல்லாமல் எந்த விரத சடங்கும் நிறைவடையாது. இன்றைய வியாழனன்று உங்களுடைய சக்திக்கேற்ப மஞ்சள் நிறத்தில் இருக்கக்கூடிய பருப்பு பழங்கள் போன்றவற்றை பிராமணர்களுக்கு தானம் செய்யுங்க. அப்படி பிராமணர்களுக்கு தானம் செய்ய முடியாட்டியும் தெரிந்த உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிங்க யாராவது ஏழையாக இருக்கிறவங்களுக்கு தானம் செய்யுங்க. அந்த மாதிரி தானம் செய்தாலும் உங்களுக்கு நல்ல ஒரு பலன் வந்து கிடைக்கும். ஸோ ஆக மொத்தம் இன்றைய நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த மாதிரியும் நீங்கள் செய்து நீங்கள் குருவை வந்து வழிபாடு செய்யலாம். ஸோ நவமியில் வந்து என்ன செய்யணும் அப்படிங்கிறத தெளிவாக பார்த்துட்டோம். நவமிங்கிறது எச்சரிக்கையான நாளாக இருந்தாலும் இன்றைய நாள் செய்யக்கூடிய சில விஷயங்களால் நம்ம வாழ்க்கை மாறும் அப்படிங்கிறதையும் தெரிஞ்சிருப்போம். ஸோ தெரிஞ்சதை நீங்கள் கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் இன்றைய இரவுக்குள்ளே நான் சொன்னதை எல்லாமே ட்ரை பண்ணுங்கள். இதை நீங்கள் ட்ரை பண்ணுறது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கவங்க ட்ரை பண்ணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் இன்றைய நவமி நாள் என்ன மாதிரியான எச்சரிக்கையான நாள் அப்படிங்கிறத தெரிஞ்சு அவங்களும் இந்த விஷயங்களை எல்லாம் ஃபாலோ பண்ணட்டும். ஸோ கண்டிப்பாக ஃபாலோ பண்ணி பயனடையட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ போடப்படும். அதை எல்லாத்தையுமே நம்ம சேனலில் உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணிட்டீங்கன்னா நான் போகிற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணிடுங்க. இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு புதிய அப்டேட்டான போடக்கூடிய தாள்களை எல்லாம் உடனுக்குடனே நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். வேறொரு புதிய தாள்களோடு மீண்டும் ஒரு வீடியோவில் வந்து சந்திக்கிறேன். நன்றி.